அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானுடைய ஆசீர்வாதத்தால் மார்கழி 20ஆம் நாளாகிய நாளில் திருப்பாவை திருவெம்பாவை பாசுரத்தில் பக்தி கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் வாழ்வில் இனியெல்லாம் சுகமே. 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய். செப்பமுடையார் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பென மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நற்பினை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். இப்பவே எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கோபியர்கள் கூறுகிறார்கள். 33 என்று ஆதி தேவர்களான ஏகோதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஸ்வினி தேவர்கள் இருவர்கள் ஆகிய 33 தேவர்களுக்கும் அவர்கள் வம்சத்து தேவர்களுக்கும் ஒரு கெடுதி ஏற்பட்டால் உடனே ஓடிப்போய் முன்னே நிற்கிறான் இறைவன். 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் பக்தர்களுக்கு ஒரு துயரம் என்றால் முன்னின்று நிற்கும் கலியுக தெய்வமே கண்ணனே பரந்தாமா. எங்கள் குரல் கேட்டு உங்கள் உறக்கத்தை விட்டு எழுந்து வாருங்கள். தேவர்களைப் போல எங்களுக்கு ராஜ்யங்கள் ஐஸ்வர்யங்கள் வேண்டாம். உன் பக்தர்களாகிய எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. உன் அருள் கடாட்சத்தையே எதிர்பார்த்து நிற்கிறோம். நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களை வியர்வை பெருக்கெடுக்கும்படி அச்சத்தை உண்டாக்கும் தூயவனே துயிலெழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நன்பினையை பிராட்டியே, லக்ஷ்மிக்கு நிகரானவளே துயிலெழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனையச் செய்வாயாக. எப்படி தசரதன் தனது மகன் ராமனை தந்தேன் என்று விஸ்வாமித்திரரிடம் எடுத்து கொடுத்தானோ அப்படி உன் மணாளனை தூக்கி எங்களிடம் கொடுத்துவிடு என்று வேண்டுகிறார்கள் பாவை நோம்பிருக்கும் பெண்கள். எவ்வளோ பெரிய இது பாருங்க, விஷயத்தை சொல்லியிருக்காங்க பாருங்களேன். பகவான் எனக்கு எந்த ராஜ்யம் ஐஸ்வர்யம் பதவி படோபகாரம் எதுவும் எனக்கு வேண்டாம், எனக்கு உன்னுடைய அருள் கடாட்சியம் இருந்தாலே போதுன்றாங்க. அவர் அருள் கடாட்சியம் இருந்தால் நமக்கு என்னங்க, எப்பயுமே பேரின்பம் தாங்க நமக்கு. சிற்றின்பத்தை தூக்கி எரிஞ்சிட வேண்டியதாங்க, பேரின்பம் தாங்க, சிற்றின்பம் நமக்கு வேண்டாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஆண்டாள் பிராட்டிகிட்ட, லக்ஷ்மிக்கு நிகரானவளே, உன் கணவனை கண்ணனை தசரதன் எப்படி விஸ்வாமித்திரருக்கு கொடுத்தாரோ அது போல் எங்களுக்கு கொடு அப்படின்னா விஸ்வாமித்திரருக்கு ஒரு இடர் வருது. அந்த இடரை தவிர்ப்பதற்காக, அந்த இடரை போக்குவதற்காக என்ன பண்ணுறாரு அவர்? தயரதன்ட்ட ராமனை கேட்கிறார். அப்போ இவங்க கேட்குறதோட ஸ்லைடே என்னங்க? கோபியர்களுக்கு எங்களின் இடரை போக்க கண்ணன் வருவாராக. அப்போ அவங்க இடர் என்ன? பொன் வேணும், பொருள் வேணுமா? கிடையவே கிடையாது. அவன் அருள் வேண்டும் என்று கேட்டு நிற்கிறார்கள். அப்போ நம்மளும் என்னென்ன, அவர் அருள் மட்டும் நமக்கு இருந்தால் போதுங்க. அடுத்தது திருவெம்பாவையில் மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் வாங்க. போற்றி அருள்க நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருள்க நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்குழல்கள், போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராளோர் எம்பாவாய். பா, எவ்வளோ பெரிய ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு பாருங்க. சிவபெருமானே, எல்லாவற்றுக்கும் முந்தைய உன் பாதமலர்களை நாங்கள் வணங்குகிறோம். எல்லாவற்றிற்கும் முடிவாயுள்ள மென்மையான திருவடிகளை பணிகிறோம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற பொற்பாதங்களை சரணடைகிறோம். எல்லா உயிர்களுக்கும் இன்ப வாழ்வு தரும் மலரடிகளை பிரார்த்திக்கின்றோம். உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற காலடிகளை போற்றுகிறோம். திருமாலும் பிரம்மாவாலும் காண முடியாத தாமரை பாதங்களை கண்டு பெருமிதம் அடைகிறோம். பிறப்பற்ற நிலையை தரும் தங்க திருவடிகளை பற்றி இருக்கிறோம். உன்னோடு நாங்கள் ஐக்கியமாகி உன் நினைவுகளோடு நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கிறோம் என்று மாணிக்க வாசகர் சிவனின் பெருமையை போற்றி பாடுகிறார். நமக்கு உலகத்தில் எந்த இடத்த போய் பார்க்கணுன்னு ஆசை? உலகத்தில் இருக்கிற எந்த இடத்த நம்ம பிடிச்சு வாழணும்னு ஆசை அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு இடந்தாங்க பார்க்க வேண்டிய ஆசை, இருக்க வேண்டிய ஆசை, அந்த இடம் மட்டும்தான் நமக்கு வேணும்னு கேட்க வேண்டிய ஆசை. அது எந்த இடம்? சிவபெருமானின் பாத கமலம். அவருடைய பாதம் இருக்கக்கூடிய இடம்தாங்க நமக்கு சொர்க்க பூமி, வைகுண்டம் எல்லாமே. அவர் பாதத்தை நாம் சரணடைந்தால் வாழ்க்கையில் என்றுமே இனிமைதாங்க, என்றுமே மகிழ்ச்சி தான் நமக்கு. அப்போ ஒரு மகிழ்ச்சியோடு ஒரு மனிதன் இருக்கும் பொழுது அவனை சுற்றி எல்லாமே மகிழ்ச்சியாக தாங்க இருக்கும், சந்தோஷமாக தாங்க இருக்கும். அதில் எந்த வித மாற்றமே இல்லைங்க.
என்று கூறி இறைவனின் திருநாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம் நம் இறுதி மூச்சு வரை. இறைவன் நம் வீட்டை தேடி வர்றாருங்க மார்கழி மாதத்தில். அவர் பாதம் நம் வீட்டில் படுகிறதுங்க. தயவு செய்து அவர் பாதத்தை இறுக பற்றி கொள்வோம். அடியும் முடியும் காணாத அண்ணாமலையாரே, ஆனால் எங்களை தேடி எங்கள் இல்லம் வருகிறீர்கள், உங்கள் பாதமே எங்களுக்கு சரணாலயம் என்று விழுந்து விடுவோம். நமக்கு ஏது குறை, எல்லாம் நமக்கு நலமே என்று கூறி ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் என் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.